கோவிலோட அதிசயம் என்னன்னா, நாகாத்தம்மன் வந்து ஆகாய கன்னி மேலே வந்து படம் எடுத்து நிற்குதுன்னு சொல்கிறாங்க. Welcome to R R brothers family, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கோவில் வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்க அப்துல்லாபுரம் ஐயங்கார் கூட்ரோடு, அங்கே வந்து தான் இருக்கோம். இந்த கோவிலோட அதிசயம் என்னன்னா, நாகாத்தம்மன் வந்து ஆகாய கன்னி மேலே வந்து படம் எடுத்து நிற்குதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆகாயக்கன்னி அம்மன் கோவிலில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பக்தர் வந்து இங்கே வழிபட்டுட்டு வெளியே போகும்போது நாகம் வந்து அப்படியே வந்து அம்மா கிட்ட வந்துருக்கிறத வந்து அவர் நேரடியாக பார்த்துருக்காரு. அதுவும் இல்லாமல் முஸ்லீம்லாம் வந்து இங்கே வந்து இந்த அம்மா கிட்ட வேண்டுதல் வச்சு அது நிறைவேறி இந்த அம்மாக்காக அவங்க மனதளவில் என்னென்ன செய்யணும்னு நினச்சாங்களோ எல்லாத்தையுமே செஞ்சுருக்காங்க. அதை நம்ம தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அம்மனோட வரலாறை பற்றியும் இங்கே நடந்த அதிசயங்களை பற்றியும் தெளிவாக சொல்லுங்க ஐயா.
இது வந்து பழமையான கோயில். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கோயில் இருக்குது. இது வந்து மூணு தலைமுறையாக இருக்குது.
மூணு தலைமுறையாக இருக்குங்களா?
மூணு தலைமுறையாக இருக்குது.
ம்
இது வைத்தியர் பரம்பரைக்கு சொந்தமான இடம். ரெண்டாவது, ஒரு முறை கோயிலேருந்து வெளியே போகிறேன் நான் வாசப்படியில். அப்போது நாகம் வந்து உள்ளே வருது.
ம் நீங்கள் சாமி கும்பிட்டு வெளியே போகும்போது நாகம் வந்து உள்ளே வருது.
நாகம் வந்து உள்ளே வருது உள்ளே வருது.
இப்போ வந்து இந்த அம்மா மேலே வந்து நாகம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க.
அப் ஆமாம்.
ம்
அப்போ வந்து உடம்பே சிலுத்து போச்சு எனக்கு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் பக்கத்தில் புத்து இருக்குது. அந்த புத்து இருக்கிற இடத்துல வந்து சாதாரணமாக தரை சிமெண்ட் தரையாக இருந்த இடம் தான் அது. அதுக்கப்புறமா வந்து ஒரு மாதம் அப்படியே ஃப்ரீயாக கதவு திறக்காத விட்டுட்டோம். அந்த புத்து வந்தது. புத்து வந்து அது அப்படியே தொடர்ச்சியாக புத்து ஆயிடுச்சு. இங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து ஒரு ஏழு நாள் ஏழு முறை சுற்றினாங்கன்னா பொண்ணு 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 கிடைக்கும், பிள்ளைக்கு வந்து பொண்ணு கிடைக்கும், பிள்ளைக்கு வந்து பொண்ணு கிடைக்கும்.
கல்யாணம் ஆகாதவங்க வந்து ஏழு நாள் தொடர்ந்து சுற்றணுமா?
ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகாத தொடர்ந்து ஒரு வா வாரம் வாரம் ஏழு வாரம் ஏழு வாரம் சுற்றினா கண்டிப்பாக நடக்கும்.
வாரம் வாரம் ஏழு வாரம் சுற்றணும். ம் ம் நடந்துருக்கு.
நடந்து இருக்குது, நிறைய நடந்து இருக்குது.
ஆ
இந்த கோயிலில் வந்து ஒரு நாலஞ்சு கல்யாணமும் நடந்துருக்குது, மண்டபத்தில் நடந்துருக்குது.
ஆ ஆ
ரெண்டாவது சாமியாருக்கு வந்து தங்கி சமையல் பண்ணி சா சாப்பிட்டுட்டு போனாங்க.
ம்
எல்லாருக்கும் ஒரு நல்ல இடமா அமையுது.
ஐயா, நீங்கள் பேசும்போது சொன்னீங்க முஸ்லீம்லாம் வந்து வழிபட்டு போகிறாங்க.
போன வாரம் பூஜை பண்ணியிருந்தோம், ஆண்டு விழா. ஆண்டு விழா பண்ணும்போது அஞ்சு குடும்பம் முஸ்லீம்ங்க வந்து வேஷ்டி புடவை, ஸ்வீட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு, பூ வந்து இருபது முழம் பூ இருக்கும் குறைஞ்சபட்சம்.
ம்.
இவ்வளோ கொடுத்து பண்ணாங்க. எங்களுக்கு அதிசயமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம எங்கள் கோயில் கட்டி நாங்கள் அவ்வளோ பேரை முஸ்லீம் வந்து ஆலயத்துக்கு வந்து கும்பிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம். சரிங்க, நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
ஓம் சக்தி.
இந்த கோவில் குருக்கள் பூசாரி என்ற முறையில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன அனுபவங்கள் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னோடய வாழ்க்கையில் என்ன அனுபவம்னாக்கா, இதுக்கு முன்னாடி அப்பா செஞ்சிட்ருந்தார்.
ம்.
இப்போ வந்து நான் செஞ்சு ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகிப்போச்சு. இந்த ஏழு மாதமாக வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ அம்மாவை நம்பி எல்லாம் வராங்க. வந்தவுடனே அவங்க குறைகளை சொல்கிறாங்க. என்னால் முடிஞ்சது அம்மாக்கிட்ட சொல்கிறேன். அவங்க குறைய சொல்லி பழம் வச்சு தரேன். ஒரு மூணு வாரத்தில் மூணு வாரம் வாங்கம்மா அப்படின்னு சொல்கிறேன். அம்மாக்கிட்ட சொல்லி பழம் வச்சு தரேன். அவங்க ஒரு சில பேருக்கு ரெண்டு வாரத்துலேயே அம்மா நிறைவேற்றி கொடுத்துருக்கா இந்த ஆறு மாதத்துலேயே. அதனால் அம்மா வந்து சக்தி வாய்ந்தவ ஆகாய கன்னியம்மன்.
சரி ஐயா, வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இந்த கோவில் வந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன அனுபவம் நடந்தது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
சொல்கிறேங்க. நான் டெய்லி கூலி வேலைக்கு கார்பெண்டர் வேலைக்கு காஞ்சிபுரம் போவேங்க. டெய்லி வேலை செஞ்ச சொல்ல அம்மனை கும்பிட்டுட்டு வருவேன். சைக்கிள் தான் போவேன். அப்படியே சொல்ல எனக்கு ஒரு நாள் வந்து சார் இந்த இடம் கொஞ்சம் காலியாக இருக்குது, அண்ணன் போய் கேட்டால் விடுவாரான்னு சொல்லிட்டு கோயில்கார்ட்ட போனேன். போய் கேட்டேன். ஒழுக்கமாக இருந்தால் கடை வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் வந்து அம்மனை கற்பூரம் ஏற்றினேன். அவராக மனசு உகந்து எனக்கு இடம் கொடுத்தாரு. அப்புறம் முத்தியார் காட்சி சோழன்னு சொல்லிட்டு வச்சுக்கின்னு நல்லபடியாக வேலை செஞ்சுக்கிறேங்க. அப்புறம் எனக்கு திடீர்னு ஒரு நாள் என் பையனுக்கு பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு அம்மனை கற்பூரம் ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணியிருந்தேன். என் மனசில் ஒரு தோணுது. சரின்னு சொல்லிட்டு பூசாரி கேட்டேன், என்ன செய்யலாம் சாமி, என் பொண்ணு கல்யாணம் இருக்குது, என்ன செய்யலாம் கேட்டேன். இந்த அம்மனை வேண்டின்னு ஒரு அன்னதானம் போடப்பான்னு சொன்னாங்க. சரி எப்போ செய்யலான்னு கேட்டேன். கோயிலுக்காரன்னு கேட்டேன். கோயிலுக்கு நல்லா சேர்த்து யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டேன்ப்பா, செய்யுங்கப்பா சொன்னார். அதனால் பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஒரு அன்னதானம் போடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். இது வரைக்கும் சிறப்பாக பன்னெண்டு வருஷமாக சிறப்பாக போயிடுதுங்க. நீங்கள் நல்லா இருக்கேன், வேலை செஞ்சுக்கிறேன், எந்த குறையும் இல்லைங்க. மீண்டும் மீண்டும் ஆர்டரும் நிறைய வந்து வேலை செய்யுங்க.
நன்றி.
இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இருந்த இடம் கோயில்.
ஓ, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆலயம் இப்படி தான் இருந்ததா?
ஆலயம் அப்படி இருந்தது, கீழ் கீழ் தரையில் இருந்தது அம்மன் சிலை.
ம். ம். ம்.
இது இருபத்தஞ்சி இரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட்டினது.
ம்.
அப்போ வந்து வேப்ப மரம்லாம் சின்னதாக கன்று வச்சுருந்தோம்.
ம்.
அப்போ அது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்தது.
ம்.
அந்த வேப்ப மரம் இப்போ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் கும்பாபிஷேகம் ஆச்சுங்க.
ம்.
நல்ல சீரும் சிறப்புமாக பண்ணாங்க. நாங்கள் எதிர்பார்த்த விட நல்லா அமைஞ்சது.